ஒரு சாதகருக்கு திசை புத்தி அந்தரம் சூட்சம் போயிட்டுருக்கு. அப்போ அந்த திசை புத்தி அந்தரம் சூட்சம் போயிட்டுருக்கு ஒரு சாதகருக்கு அப்படின்னா, அந்த லக்கணாதிபதி திசை ஓட்டுறார், ரெண்டு கூடையுமே திசை ஓட்டுறார், நாலு கூடையும் திசை ஓட்டுறார், அஞ்சு கூடை, இப்படி நல்ல ஒன்று அஞ்சு ஒம்பது கேந்திராதிபதி திரிகோணாதிபதி திசை ஓட்டுறாங்க. கேந்திராதிபதி திரிகோணாதிபதி திசை ஓட்டினாலும் என்னங்க அவர் வாழ்க்கையில் செய்ப்பா சொல்லுவாங்க, ஈஸியாக சொல்லிடுவாங்க, ஏங்க லக்னாதிபதி திசைங்க, லக்னாதிபதியை நல்ல நிலைமை கொண்டு போவோம், நல்லா வச்சுருப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே நேரத்துக்கு வந்து ரெண்டு கூட திசைங்க, நல்லா வருமானம் கொடுக்கும், நல்லா இருக்கும் அப்படி சொல்லி அதை சொல்லலாம். அது வந்து இந்த இந்த பலனுங்கிறது வந்து பொது பலன் தான். சரி, நாலு கூட திசை ஓடுதுங்க, நாலு கூட திசைன்னா வீடு, வண்டி, வாகனம், வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், சொகுசு பங்களா, சொகுசு சம்ம சம்ம சொகுசு இப்போ வெளியூரே போனால் வச்சுக்கோங்க, நல்ல பங்களா வரும், சொகுசு பங்களா, ஏசி ரூம் இப்படிலாம் கிடைக்கும் உங்களுக்கு, வாடகையே எப்படி கிடைக்கும். நாலு கூட திசை ஓடுனா. அஞ்சு கூட திசை ஓடுதுன்னு வச்சுங்க, பூர்வ புண்ணியம். அது அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திரன், நன்னடத்தை, குழந்தைகள், குழந்தைன்னு சொல்லக்கூடாது. குழந்தை குலதெய்வத்தோட அனுக்கிரகம் கிடைக்கும். என்னங்க, ஒரு கோயிலுக்கு போகலான்னு நினைப்பாங்க, அவங்களுடைய பிளான் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிற மாதிரி ஒரு அமைப்பு வந்துடும். இதுதான் வந்து சாதகம். அப்போ அந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும்போது நல்ல மாற்றத்தை கொடுத்துட்டு போகும். லக்னாதிபதி திசை ஓடவும் நல்லது நடக்கும், லக்னா லக்னாதிபதி நல்ல நிலைமை கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள். ரெண்டு கூட திசை ஓடும்போது நல்ல வருமானம் அப்படிங்கிற மாதிரி, நல்லா த தன குடும்பம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ஒரு கான்செப்ட். நாலாம் இடம்னு சொல்லக்கூடாது, அதுவும் நல்ல இடம் தான். ஒன்றாம் இடங்கிறது அதாவது திரிகோண கேந்திராதிபதி அப்படிங்கிற ஒரு கணக்கும் போது ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிறத வேற, ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது அது கணக்கு வேறு. அப்போ அந்த லக்கணத்துக்கு வந்து அஞ்சு கோடி திசை ஓடுறான், நல்ல திசை தான், பூர்வ புண்ணியாக தானே திசை ஓட்டாரு, நல்லாயிருக்கும். சரி, லக்கணத்துக்கு ஒம்பது கோடியும் திசை ஓட்டுறாரு, நல்லா தானே திசை, நல்லா தானே போகும் இப்படின்னு நம்ம கணக்கெடுத்து சொல்லலாம். ஆனால் அந்த கணக்கு வந்து தவறாக வந்துடுது. தவறாக வந்துடுது அப்படின்னா புரிதல் வேணும். இப்போ லக்னாதிபதி திசை ஓட்டுறாருங்க, லக்னாதிபதி திசை ஓட்டுறாரு, திசை ஓட்டும் போது அவர் எங்கிருந்து திசை ஓட்டுறாருன்னு மெயினாக பார்க்கணும். லக்னாதிபதி திசை தானே, சாதகருக்கு நல்லா தானே பண்ணும், கெடுதல் பண்ணாதில்ல அப்படி தானே சொல்லுவாங்க. ஆனால் அந்த லக்னாதிபதி சொல்லக்கூடாது, ஏன்னா எட்டாம் இடத்துல போய் உட்காந்து நின்றுக்கிட்டு அந்த திசை ஓடினாலும் பிரச்சனை சிக்கலை தான் சந்திப்பார். நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், டக்கு டக்குன்னு ஒரு பிரச்சனை வரும், டக்கு டக்குன்னு ஒரு பணத்தில் ஒரு பணம் கிடைக்காம அதனால் ஒரு பிரச்சனை சிக்கல் வரும். ரெண்டு ரெண்டாவது டக்கு டக்குன்னு தேவையில்லாமல் சேஷன் சம்மந்தப்பட்டது பிரச்சனை வரும். இந்த மாதிரி லக்னாதிபதி எட்டாம் இடத்துக்கு போனால் இவரே தேடிட்டு போயிட்டார். லக்னாதிபதி எட்டுக்கு போய் திசை நடத்தினார்னா இவரே போய் லாக் ஆயிடுவார், ஒன்றுமே இருக்க மாட்டாங்க, கூப்பிட்டு வச்சிருப்பாங்க, நீங்கள் வாங்க ஒரு உங்களை சும்மா அப்படியே கூப்பிடுவாங்க, அங்கே போய் பஞ்சாயத்து பண்ண ஆயிடுவாங்க.
இதுதான் சாதகம். ரெண்டு கூடிய திசை ஓடுது, நல்ல திசை தானே, வருமானத்தை கொடுக்கணும்னு தானே சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ரெண்டு கூடிய திசை ஆறாம் இடத்துல போய் நின்றுச்சுன்னு வச்சுங்க, அப்போ ரெண்டு கூடியவனா ஆறுக்கு போயிட்டா கடன் வாங்கி தாங்க செலவழிப்பாங்க. கடனுக்காக லோன் லோன் அலைவாங்க, வள்ளியே கடன் கேட்பாங்க. ஆனால் கடன் கிடைக்கவே கிடைக்காது. லக்னாதிபதி ஆறுக்கு போயிட்டாருன்னா ஆறு கூடிய திசையே ஓடுனாலும் அப்போ கடனை இவங்க தேடி தான் போய் வாங்குவாங்க. ஆறு கூடிய லக்கணத்தில் உட்காந்தா கடன் இவங்கள தேடி வரும், வீட்டில் வந்து கொடுத்துட்டு போவாங்க. பத்து லட்ச ரூபா இருக்குது, நீ வட்டி கம்மியாக கொடு, ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு வருஷம் கூட வட்டி கொடுக்கணும், இருந்தால் வச்சிரு, பத்திரமா வச்சுட்டு கொடு, இப்படிலாம் கொடுக்குறது நிறையா இருக்குது. ஆனால் வட்டிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்லிடுவாங்க, கம்மியான வட்டி கொடுத்துருப்பா அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா ஆறு கூடிய லக்கணத்துக்கு வந்தால் இப்படி. இப்போ அதே என்னத்துக்கு நாலாம் இடம், நாலு கூடிய திசை ஓடுது. நாலாம் இடங்கிறது வண்டி, வாகனம், வீடு, மனை, சொத்து, சுகம் அப்படின்னு சொல்லலாம். வீடு கட்டுவாங்க, வேலை மூணு தடவை நிற்கும். ஒன்றும் லோன் வர முடியாமல் நிற்கும், இல்லை பணம் இல்லைன்னு நிப்பாட்டிச்சிருப்பாங்க. பேஸ் மட்டம் முட்டுக்கட்டினோட நிப்பாட்டிக்கும். கார் வாங்குவாங்க, கார் வாங்கினா வந்து கார் வாங்கி வண்டி ஓட்டிருப்பாங்க. அடிக்கொருக்க கார் ரிப்பர் பஞ்சர் ஆகும். நல்ல வண்டி. அவர் சொல்லுவார், மொதல் கொடுத்த ஒரு பழைய வண்டி தான், செகண்ட்ஸ் தான். அவர் சொல்லுவார், நான்லாம் பாருங்கள் ச பூரா ஃபுல் சர்வீஸ் பண்ணி வச்சுருந்தேன், எந்த எனக்கு செலவு இல்லைங்கிறார். ஆனால் இவருக்கு இவருக்கு செலவாக தான் வரும். இதுதாங்க ஒரு மனிதனுக்கு ஓடக்கூடிய திசை புத்தி. லக்கணாதிபதி திசை, ரெண்டு கூடிய திசை, நாலு கூடிய திசை, அஞ்சு கூடிய திசை, ஒம்பது கூடிய திசை, ஏழு கூடிய திசை, பதினொன்று கூடிய திசை நல்ல திசை தான். அவர் போய் நிற்கிற இடத்த பொறுத்து, நிற்கிற நட்சத்திரத்தை பொறுத்து தான் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நல்லதா கெட்டதா தீமையா அப்படின்னு அந்த பலன் கிடைக்கும் உங்களுக்கு. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலுக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்களுக்கு தெளிவான சாதகம் சொல்லப்படும். வாழ்க வளமுடன்.